Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் சோம்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் நல்லா சூடேறதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடேறதுக்கப்புறம் 10 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை நான் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மிளகா நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். நான் இப்போ அவங்களையும் இவங்க கூட ஆட் பண்ண போகிறேன். அவங்களையும் இவங்க கூட ஆட் பண்ணியாச்சு. இவங்களையும் நல்லா வறுத்துக்கலாம். புளி, இஞ்சி, பூண்டு நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன். அந்த சோம்பையும் நம்ம இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். இவங்க கூட ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருகாமல் நல்லா வறுபடட்டும். சோம்பு ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இவங்க கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்களையும் நம்ம இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இவங்க கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்தா தக்காளி டக்குன்னு வதங்கிடும். அதனால் நம்ம இப்போவே உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வதங்கினதுக்கப்புறம் சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இவங்களுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு, உளுத்தப்பருப்பு, சோம்பு இவங்கள நம்ம இவங்க கூட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சட்னி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வாசனையான டேஸ்ட்டான சோம்பு சட்னி ரெடி ஆகிடுச்சி. நம்ம இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தா 10 இட்லி கூட பத்தாது, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான இட்லி கூட சோம்பு சட்னி சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.